வணக்கம். மதிய உணவிற்கும் இரவு உணவிற்கும் இடையில் நமக்கு பசி எடுப்பது இயல்பு. அந்த நேரத்தில் உடலுக்கு நன்மை தரும் சத்தான சிற்றுண்டிகளை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். ஆரோக்கியத்தையும் தரும் 10 வகையான சிற்றுண்டிகள் மற்றும் அவற்றின் நன்மைகள் இதோ. சுண்டல் – புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது. நீண்ட நேரம் பசியை தாங்கும். பழங்கள் – உடனடி ஆற்றல் தரும். வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் நிறைந்தது. பருப்புகள் மற்றும் விதைகள் – ஆரோக்கியமான கொழுப்புகள், Healthy fats மற்றும் புரதம் கொண்டது. இதயத்திற்கு நல்லது. தயிர் – உடலை குளிர்ச்சியாக்கும், செரிமானத்திற்கு உதவும், நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள், புரோபயாட்டிக்ஸும் கொண்டது. கடலை மிட்டாய் – வேர்க்கடலையின் புரதம் மற்றும் வெல்லத்தின் இரும்புச்சத்து இணைந்தது. வேக வைத்த வேர்க்கடலை புரதச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. சிறுதானிய லட்டு அதிக நார்ச்சத்து கொண்டது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும். காய்கறி துண்டுகள் குறைந்த கலோரி, உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தையும் வைட்டமின்களையும் தரும். மக்கானா குறைந்த கலோரி மற்றும் கொழுப்பு, கால்சியம் மற்றும் மக்னீசியம் நிறைந்தது. சிவப்பு அவல் இரும்புச்சத்து நிறைந்தது. எளிதில் ஜீரணமாகும், உடனடி ஆற்றல் தரும். நொறுக்கு தீனி என்பது சுவைக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்காகவும் இருக்க வேண்டும். ஆரோக்கியமானதை தேர்ந்தெடுப்போம்.